வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நடந்து முடிந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஓட்டுநர் தேர்வில் எழுத்துத் தேர்வு, திறனறிவு தேர்வு மற்றும் வாய்மொழி தேர்வு ஆகிய அனைத்து தேர்விலும் தேர்ச்சி அடைந்து வெற்றி பெற்றுவிட்டேன். இந்த வெற்றிக்கான முழு ஆதாரமாக இருந்து இருந்தது நமது வேலை வழிகாட்டி சேனல் நிறுவனர் ஐயா அவர்கள்தான். மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வேலைகள் அனைத்தும் நேர்மையான முறையில் மற்றும் எந்த ஒரு கையூட்டும் இல்லாமல் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதை தவிர வேறு எந்த வேறு வழியில் வேலை தேடி அலைய வேண்டாம். வேறு யாரிடமும் பணம் கட்டி ஏமாற வேண்டாம். வேலை வழிகாட்டி சேனல் இலவச வகுப்புகள் நாள்தோறும் நடத்தப்படுகிறது. நீங்களும் அதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து தேர்வுகளுக்கும் இலவசமாக வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
என்னோடய பேர் வந்து ரேவதி. நான் தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். படிச்சுட்டே இருந்தாலும் சாரோட யூடியூப் கிளாஸ் பார்த்துட்டு யூடியூப் கிளாஸ் தான் ஜாயின் பண்ணேன், சசிகுமார் சார். அப்போ தான் எனக்கு தெரியும் கோர்ட் ரெக்யூமெண்ட்டுன்னு ஒரு போர்டு தனியாக இருக்குது. இதில் படித்தோம்னா இப்போ வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி ஃபில் பண்ணுற மணிக்கு கோர்ட் ரெக்யூமெண்ட்டில் தனியாக ஒவ்வொரு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எக்ஸாம் வச்சு செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதே அந்த இது வரைக்கும் நான் அதை பற்றி கேள்விப்படவே இல்லை. சாரோட கிளாஸில் நான் ஜாயின் பண்ண பிறகு அவர் கோர்ட்டில் என்னென்ன எக்ஸாம் வரும், எப்படி படிக்கணும், எந்த மாதிரி சிலபஸ் படித்தா நம்ம உடனே நம்ம வந்து அப்பியர் ஆகலாம் அப்படின்றத வந்து அவர் கிளாஸில் ஜாயின் பண்ண பிறகு தான் தெரியும். டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருந்த அதே இதுதான் அப்படி இவர் இவர் கிளாஸில் ஜாயின் பண்ண பிறகு அவர் கிளாஸ் எப்படி ஒவ்வொரு மண் மா நைட்டு வந்து நைன் டு டென் வந்து கிளாஸ் இருக்கும். ஒரு சில நேரம் மார்னிங் இருக்கும். அவர் வந்து என்னென்ன சிலபஸ் வந்து சிலபஸ் வைஸாக நமக்கு டாபிக் கொடுத்து படிக்க வைப்பாங்க. மோஸ்ட்லி தமிழ் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். தமிழ் நல்லா அடிக்க நல்லா படிக்கலாம், நல்லா ரிவிஷன் பண்ணி டெஸ்ட்டு கொடுப்பாங்க, டெஸ்ட்டு எழுதி பார்க்கலாம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நம்ம எவ்வளோ தான் படித்தாலும் கரண்ட் அஃபேர்ஸில் வந்து நிறைய நம்ம வந்து மார்க்கை விட்டுருவோம். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இவரோட கிளாஸில் வந்து அதுக்குன்னு தனி இதாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அன்னன்னைக்கு என்னென்ன நடக்குன்றதை அவர் அப்பப்போ வந்து சொல்லிகிட்டே இருப்பார். இதே மாதிரி தான் நானும் அவரோட கிளாஸில் ஜாயின் பண்ணது வந்து ஃபீஸ் ரொம்ப கம்மி. மற்ற கிளாஸ் சொல்கிறத விட இந்த கிளாஸில் வந்து ஃபீஸ் ரொம்ப கம்மி. நான் அவர் சொல்கிறத ஃபாலோ பண்ணி படிச்சுட்டே வந்தேன். கண்டிப்பாக எனக்கு ஜாயின் பண்ண பிறகு இந்த ஜாப் எனக்கு ஒரு கோர்ட்டில் ஒரு ஜாப் இருக்குன்னுங்க நம்பிக்கையோடு தான் ஜாயின் பண்ணி படித்தேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட இன்றைக்கி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். தேனி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் என் சீனியர் பைலீஃபாக எனக்கு இப்போ பாளையம் சப் கோர்ட்டில் ஜாப் கிடச்சிருக்கு. இப்போ நான் அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாரோட கைடன்ஸ் மூலமாக தான் இதெல்லாம் நடந்து நடந்துச்சு. கண்டிப்பாக அவர் வந்து என்னோடய ஜாப்புக்கு அவர் இல்லாமல் எனக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நான் அப்ளிகேஷன் போட்டிருந்தேன்னா ஏதாவது ஒரு போஸ்டிங் தான் போட்டிருப்பேன். அவர் வந்து எல்லா போஸ்டிங்குமே வந்து போட சொல்லியிருந்தார். அது எனக்கு கிடைச்சதில் பிசியில் ஒரே போஸ்ட்டு, அந்த போஸ்ட்டு தான் சீனியர் பைலீஃபில் எனக்கு கிடச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அப்ளை பண்ணியிருந்தேன்னா ஏதாவது ஒரு போஸ்ட் மோஸ்ட்லி ஜூனியர் பைலீஃப் தான் அப்ளை பண்ணியிருப்பேன். ஏன்னா அதில் போஸ்டிங் அதிகமாக இருந்துச்சு. மற்ற போஸ்டிங் வந்து நான் அப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். சார் எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண.